Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு பென்னி சில்க் சாரீஸ் கலெக்ஷன் தான். இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக ஃபைவ் சாரீஸ் கொண்டு வந்திருப்பேன், த்ரீ டிஃப்ரெண்ட் டிசைன் பேட்டர்னில். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சாரீ நம்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர், நல்ல ஒரு ப்ளூ கலருங்க. நீங்கள் வீடியோவில் என்ன கலர் பார்க்குறீங்களோ சேம் அதே தான் உங்கள் கைக்கு கிடைக்கும். ஸோ இந்த சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா சில்வர் ஜரி ஒர்க்கோடு கொடுத்துருப்பாங்க. பென்னி சில்க் மெட்டீரியல் வந்து பென்னி சில்க் சாரீ ரொம்பவுமே ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரீ தான். இப்போது சாரியோட முந்தி பார்த்துக்கோங்க. முந்தியோட எண்டில் வந்து டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. தென் சாரியோட ப்ளவுஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து சில்வர் ஜரி ஒர்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். தென் அதில் வந்து நமக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அதோட ஸ்டெபிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ ரொம்பவுமே ஒரு சூப்பரான design pattern and colour and price வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் தேர்ட்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஐநூற்றி முப்பது ரூபா தான். ரொம்பவுமே ஒரு வர்த்தபிள் சாரீ. நீங்கள் ஒரு அழகாக ஒரு மேரேஜ் ரிசப்ஷன் கூட வியர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. தென் சாரீ நம்பர் டூ வந்து violet colour. Then saree number three கூட வயலட் தான், பட் வேறு டிசைன் பேட்டர்ன். நமக்கு வந்து கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க. இதில் ஸ்டோன்ஸ் எதுவும் வராது. தென் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வர் ஜரி ஒர்க்கு. இது ஃபுல்லாக காப்பர் கலரில் இருக்கும். ரொம்பவுமே ஒரு யூனிக்கான டிசைன் பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும்போது. நம்ம இதுவுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு அழகாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் வந்து அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி இது. இந்த மூணு சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் செவன்ட்டி ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவுமே ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தான் இது. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன். இதில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ஒரு அழகான சாரீஸ் கலெக்ஷன். வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.